அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்னைக்கு வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன். பாசிப்பருப்பு, பச்சை மிளகாயும் இஞ்சும் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஒன் டூ த்ரீ, அதாவது ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், தேர்ட் பால், மூணு பால் எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான காய்கள் வந்து முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு தண்ணியில் உப்பு தண்ணியில் வெட்டி போட்டிருக்கேன் கருத்து போயிருங்கிறதுக்காண்டி. இதுக்கு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் சீரகம், கடுகு. அவ்வளோ. செய்முறை விளக்கம் காட்டுறேன். திருநெல்வேலி ஸ்பெஷல் மாப்பிள்ளை சொதி குழம்பு. அஸ்ஸலாமு அலைக்கும். சொதி குழம்பு செய்முறை விளக்கம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கணும். இது வந்து ரெண்டு வாட்டி தாளிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில். தேங்காய் எண்ணெய் வாசம் சில பேருக்கு பிடிக்கலன்னா ரீஃபைண்ட் ஆயில். சின்ன வெங்காயம் போடுறது தான் மஸ்ட்டு, நல்லாயிருக்கும். இது வந்து உருளைக்கிழங்கு, இது வந்து பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய். தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு பிடிக்குமோ அது போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கணும். காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். ரெண்டாவது பாலையும் மூணாவது பாலும் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு எடுத்த பால் கட்டியாக அங்கே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போடணும், சரியா? நான் கடைசி காமிக்கிறேன். சிட்டிகை மஞ்சத்தூள். இது வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஆன்டிபயாட்டிக்கு, ஓகே, டேஸ்ட்லாம் கொடுக்காது. இப்போ பச்சை மிளகாயும் இஞ்சியும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்படி ஊற்றுறேன், சரியா? Okay, done. காய் நல்லா அருமையாக வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் பாசிப்பருப்பு அவிச்சு வச்சுருக்கேன்ல, அதை ஊற்றுறேன். ம் கட்டிப்பால் ஊற்றியாச்சு. இப்போ தாளித்து ஊற்றுறது தான் வேலை. ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. அவங்க டேஸ்ட்டு பண்ணி அவங்க இந்த குழம்பு சாப்பிட்டதே இல்லையா, பார்க்கவே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. வீடியோவில் பேசும்போது உளர்றாங்க. அன்றைக்கி ஃபிஷ் பிரியாணி போட்டிருந்தேன், அவங்க தான் டேஸ்ட் பண்ணாங்க. என்னெல்லாமோ பேசணும்னு நினச்சாங்களாம், அப்புறம் மைண்டு சேஞ்ச் ஆயிடுச்சு அவங்களுக்கு. சொதி குழம்பு தாளித்து ஊற்ற போகிறேன். குழம்புலாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கணும், அது இல்லைன்னா ரீஃபண்ட் ஆகிடும். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அதோடைய டேஸ்ட் வந்து மாறிடும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம். சீரகம் வந்து உடம்புக்கு நல்லது தாளிப்பு கொட்டுறதுக்கு, அதனால் சீரகம் சேர்த்துருக்கேன். இது காஞ்ச மிளகா போடுறேன். டேஸ்ட்லாம் கிடையாது, பார்க்குறதுக்கு வந்து அட்ராக்ஷனாக இருக்கும், அதுக்காண்டி இது காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். தாளித்து கொட்டிட்டேன். சொதி குழம்பு. ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, டேஸ்ட்டு பண்ணி சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. மாஷா அல்லா. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சொதி குழம்பு, மாப்பிள்ளை சொதி குழம்பு. மாப்பிள்ளை மறு வீட்டுக்கு வந்தால் திருநெல்வேலியில் இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்க இந்துசுங்க வீட்டில். எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் நான் சாப்பிட்ருக்கேன். எனக்கு ஒரு கிஃப்ட்டு, காட் கிஃப்ட்டு என்னென்னா டேஸ்ட்டு பார்த்தே சமைச்சிருவேன். அது எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. அதை என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடும்.
வாவ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சும்மா பேருக்குனாச்சும் நான் சொல்லலை. அன்னைக்கு ஃபிஷ் பிரியாணியும் வேறு லெவலில் இருந்தது. என்னால் பேச முடியல, ஏன்னா டேஸ்ட்டே நாக்கில் அப்படி ஒட்டிக்கிச்சு. அதனால நான் அதை சொல்லலை. நான் ஏற்கனவே ஒருக்கா ஃபிஷ் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், ஆனால் அந்த மாதிரி இல்லை. இவங்க பண்ணது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இந்த சொதி குழம்பும் சான்ஸே இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன என்கரேஜ் பண்ணுங்கள்.